Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம creative சேனலில் mini night lamp எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில், அதாவது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி ரெண்டு மாடலில் night lamp எப்படி பின்னுறதுன்னு வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி நம்ம குட்டியாக ட்ரை பண்ண போகிறோம். இதை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் நான் இதை பின்னும் போதே சொல்கிறேன். வீடியோ மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பார்ட்டை தான் பின்ன போகிறோம். இதுக்காக எட்டு ஒயர், ஒரு ஒரு ஒயரும் ரெண்டு அடி கட் பண்ணிக்கோங்க போதும். மற்ற ரெண்டு பார்ட் பின்னும்போது அதுக்கான மெஷர்மெண்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்போது ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ரன்னிங் ஒயரை லெஃப்ட் சைடு அரை அடி விட்டுருங்க. இந்த அரை அடி ஒயரில் ரெண்டு நாட் போட்டுட்டு மீதி ஒயரை உள்ளுக்குள்ளே நம்ம சொருகி விட்டுருவோம். அரை அடி அளந்து இப்படி மடிச்சுக்கோங்க. அரை அடி முன்பக்கம் வர மாதிரி மடித்து லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. ரைட் ஹேண்டில் இருக்கிறது கட் பண்ண ஒயர் சரி சமமாக மடித்து வச்சுருக்கேன். இப்போது லெஃப்ட் ஹேண்ட் லூப்பில் ரைட் ஹேண்ட் லூப்பாக இப்படி போடணும். இது ரன்னிங் ஒயர் பின்பக்கம் சுற்றி வரும். இப்படி மேல் பக்கம் பார்த்த மாதிரி வைக்கணும். இந்த ஒயர் இதுவும் பின்பக்கம் சுற்றி வர ஒயர் எடுத்து இந்த லூப்பில் போட்டு நாட்டை டைட் பண்ணணும். இதுதான் நார்மல் பாக்ஸ் not. ஒரு ஒரு நாட் போட்டதுக்கப்புறம் ஒயர் ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடாது. இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதே மாதிரி ரெண்டாவது ஒயரை சரி சமமாக மடித்து இந்த ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணுறேன். நாட் போட்டுட்டு ஒயர் ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இதே மாதிரி மூணாவது ஒயரை ஜாயின் பண்ணுறேன். ஒரு நாலு ஒயரை ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி மீதி நாலு ஒயரை நீங்களே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நாலாவது ஒயர் ஜாயின் பண்ணுறேன். பிகினராக இருந்தீங்கன்னா நாட் எப்படி போடுறேன்னு கொஞ்சம் ஸ்லோவாக பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இதே மாதிரி எட்டு ஒயரையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு அடியில் கட் பண்ண எட்டு ஒயரையும் ஜாயின் பண்ணியாச்சு. லெஃப்ட் சைடு அரை அடி ஒயர் விட்டோம் இல்லையா, அதே அளவுக்கு ரைட் சைட்லேயும் அரை அடி ஒயரை விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து கிராஸ் டைப்பில் ஒரு கோன் ஷேப்பில் இதை நம்ம பின்ன போகிறோம். இப்போது எட்டு ஒயர் இருக்கு இல்லையா, இதை அப்படியே நாலு நாளாக சரிசமமாக பிரிச்சுக்கோங்க. இதில் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா ரெண்டு ஒயர், இதில் நாட் போடணும். லெஃப்ட் சைடு மூணு ஒயர், ரைட் சைடு மூணு ஒயரை விட்டுட்டு நடுவில் இருக்கிற இந்த ரெண்டு ஒயரை பிடிச்சி ஒரு கிராஸ் not போட்டுக்கோங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில், அதாவது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதல் எக்ட்ரே பின்னி இருந்தோம். அதே எக்ட்ரே மெத்தடில் தான் இந்த கோனை வந்துட்டு நான் பின்னியிருக்கேன். இப்போது சென்டர் not போட்டாச்சு. அடுத்து ரைட் சைடு மூணு நாட்டு, லெஃப்ட் சைடு மூணு நாட் போடணும். கிராஸ் not போட்டோம் இல்லையா, அதுல லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் போகிற ஒயரை பிடிச்சி நாட் போடணும். ஃபஸ்ட்டு வரிசைக்கு மட்டும்தான் ரன்னிங் ஒயர் நமக்கு தேவைப்படும். மற்றதுக்கெலாம் ரன்னிங் ஒயர் தேவையில்லை. நம்ம ஃபஸ்ட்டு வரிசையில் ரன்னிங் ஒயர் எடுத்தோம் இல்லையா, அது வந்துட்டு ரோலோட இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதையும் ரெண்டு அடி கட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பின்னுறோம் இல்லையா இந்த கோன், இதே மெத்தடில் இன்னும் என்னென்ன நியூ ஐடியாலாம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்து அடுத்து சொல்கிறேன். இப்போது லெஃப்ட் சைடு போகிற ஒயரை பிடிச்சி லெஃப்ட் சைடு மூணு நாட் போட போகிறேன். இப்போ நம்ம பின்னுறோம் இல்லையா, இந்த மெத்தடில் நம்ம பின்ன இன்னொரு நியூ ஐடியா என்னன்னாக்கா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. இதையும் நம்மளோட சேனலில் தான் முதல் முறையாக போட்டிருந்தோம். அடுத்த இன்னொரு நியூ ஐடியா அப்புறமா நான் சொல்கிறேன். இப்போது லெஃப்ட் சைடு மூணாவது நாட் போடுறேன். இப்போ லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் மூணு மூணு நாட் போட்டாச்சு. மறுபடியும் சென்டரில் ஒரு நாட் போடுறேன்.
சென்டர் not போட்டுட்டு லெஃப்ட் சைடு ரெண்டு நாட்டு, ரைட் சைடு ரெண்டு நாட் போடணும். இந்த சேனலில் வர நியூ ஐடியாஸ் எல்லாமே ஒயர் கூடைகளை பின்னி விற்பனை பண்ணுற சகோதரிகளுக்காகவும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸுக்காக மட்டும்தான், வேறு யாருக்காகவும் இல்லை. இப்போ ரைட் சைடு ரெண்டு நாட் போட்டாச்சு. அடுத்து லெஃப்ட் சைடு ரெண்டு நாட் போடுறேன். இந்த பக்கத்தில் இதுக்கு மேலே நாட் போடக்கூடாது, அப்படியே விட்டுருங்க. இதுக்கு மேலே நாட் போடாதீங்க, இப்படியே விட்டுருங்க. இன்னும் சென்டரில் ரெண்டு ரெண்டு ஒயர் கிராஸ் ஆகும், ஆனால் அதில் நாட் போடக்கூடாது. எக் ட்ரீயில் கிறிஸ்மஸ் ட்ரீலலாம் ஃபுல்லாகவே நம்ம நாட் போட்டிருந்தோம், ஆனால் இதில் வந்துட்டு நாட் போடாதீங்க. இப்போ அடுத்து இதே மாதிரி இந்த பக்கம் திருப்பி இந்த இடத்துலையும் நம்ம பின்ன போகிறோம். ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு நாட் போட்டுக்கோங்க. இங்கே போட்டோம் இல்லையா, அதுக்கு நேராக வந்துட்டு போடுறேன். அடுத்து லெஃப்ட் சைடு மூணு நாட்டு, ரைட் சைடு மூணு நாட் போடணும். இந்த நைட் லேம்பில் பார்த்தீங்கன்னா மேலே அகலம் கம்மியாக இருக்கும், கீழே வர வர அகலம் அதிகமாக இருக்குது இல்லையா. இதுக்காக நான் என்ன பண்ணியிருப்பேன்னா எக்ஸ்ட்ரா ஒயரை ஜாயின் பண்ணி இந்த ஷேப்பை நான் கொண்டு வந்திருப்பேன். ஆனால் இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிள் மெத்தடில் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எக் ட்ரே எல்லாம் பின்னோம் இல்லையா, இந்த மெத்தடில் மேலே வந்துட்டு கோன் ஷேப்லேயும் கீழே வர வர ஸ்கொயராகவும் வர மாதிரி பின்னிருக்கு. இதே மாதிரி பெரிய நைட் லேம்ப் ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடில் எப்படி பின்னுறதுன்னு நம்மளோட சேனல்லையே நான் வீடியோ போடுறேன். இதையே வந்துட்டு நீங்கள் ஒரு கூடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற இந்த ஐடியா ஒயர் கூடைகளை பின்னி விற்பனை பண்ணுற சகோதரிகளுக்காக மட்டும்தான், என்னோட சேனல் பார்த்து காப்பி பண்ணுற அதர் யூடியூப் சேனல்ஸுக்காக இல்லை. இப்போ லெஃப்ட் சைடு போகிற ஒயரில் நாட் போட்டுக்கிட்டு இருக்கேன். லெஃப்ட் சைடும் மூணு நாட் போடணும். ஒன் சைடு எப்படி பின்னி காமிச்சனோ அதே மாதிரி தான் பின்னணும். இப்போது ரெண்டு பக்கத்துலேயும் மூணு மூணு நாட் போட்டாச்சு. மறுபடியும் என்ன பண்ணணும், சென்டரில் ஒரு நாட் போடணும். அடுத்து லெஃப்ட் சைடு ரெண்டு நாட்டு, ரைட் சைடு ரெண்டு நாட் போடணும். ஃபர்ஸ்ட்டு ரைட் சைடு போட்டுக்கிட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ரைட் சைடு போட்டாச்சு. அடுத்து லெஃப்ட் சைடு ரெண்டு நாட் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு ரெண்டு ஒயர் கிராஸ் ஆகும், ஆனால் அதில் வந்துட்டு நாட் போடக்கூடாது, இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு ரெண்டு ரவுண்டு பின்ன போகிறோம். லேடர் not போட்டு போட போகிறோம். இப்போ ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன். மேல் பக்கம் போகிற ஒயரில் எதில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடு ரன்னிங் ஒயரை சின்னதாக விட்டுருங்க. விட்டுட்டு ஏதாவது ஒரு ஒயரில் ஃபர்ஸ்ட் not போட்டுக்கோங்க. இப்போ நார்மல் கூடைக்கு நம்ம எப்படி சைடு வால் சுற்றி பின்னுப்போம் அதே மாதிரி பின்ன போகிறோம்.
நம்ம கிராஸ் not போடும்போது ரெண்டு ரெண்டு ஒயர் கிராஸ் ஆச்சு இல்லையா, அதில் வந்துட்டு நாட் போடாதீங்க, அந்த கேப்பை வந்துட்டு அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லியிருப்பேன். அது எதுக்காகனா ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம அந்த கேப்லேயும் சுற்றி பின்னிட்டு வருவோம். அப்போ என்ன ஆகும்னாக்கா அந்த சைட்லேயும் ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு நாட் வந்துடும். இந்த இடத்துலையும் நம்ம நாட் போட்டிருந்தோம்னாக்கா அந்த இடத்துல ஒரு கார்னர் வந்திருக்கும். ஸோ இந்த நைட் lamp ஸ்கொயராக வந்துட்டு நமக்கு கிடச்சிருக்காது. கிறிஸ்மஸ் ட்ரீயில் மூணு சைஸில் கோன் பின்னி காமிச்சிருப்பேன். அதுலேயும் நீங்கள் இந்த மாதிரி நைட் lamp மாதிரியோ இல்லை கூடை மாதிரியோ நீங்கள் கொண்டு வர போகிறீங்க அப்படின்னாக்கா கடைசியில் மூணு வரிசை நாலு வரிசையை நீங்கள் இக்னோர் பண்ணணும். ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி அது வந்துட்டு மாறும். நம்மளோட சேனலில் நான் கண்டிப்பாக பின்னி காமிக்கிறேன். நடுவில் ரெண்டு ரெண்டு ஒயர் கிராஸ் ஆச்சு, அதில் நம்ம நாட் போடல இல்லையா? ஸோ இதில் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னதுக்கப்புறம் இந்த இடத்துலையும் நமக்கு ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வந்துருச்சு. இப்போது மேலேருந்து பார்க்கும்போது ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னுறோம் இல்லையா, இந்த இடம் வந்துட்டு ஸ்கொயராகவோ இல்லை ரவுண்ட் ஷேப்பாகவோ ஒரே ஈவனாக நமக்கு வந்திருக்கும். இதே மெத்தடில் போட்ட இன்னொரு நியூ ஐடியாவை நான் அப்புறமா சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த ஃபிஷ்ஷு தான் ஏஞ்சல் ஃபிஷ் மாதிரியே இந்த ஃபிஷ் வந்துட்டு போட்டிருக்கேன். இன்னும் ஸ்கொயர் ஷேப்பில் பிஸ்கெட் நாட்டெல்லாம் கூட ஃபிஷ் எப்படி பின்னுறதுன்னு நம்மளோட சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இதையும் நீங்கள் nagas new idea basket பிளேலிஸ்ட்லையும் பார்க்கலாம். அப்படி இல்லைனாக்கா கீ செயினுக்காகவே தனியாக பிளேலிஸ்ட் வச்சுருக்கேன். ஏன்னா இதை கீ செயினாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீ செயின் பிளேலிஸ்ட்லையும் இந்த ஃபிஷ்ஷெல்லாம் எப்படி பின்னுறதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மேலேருந்து பார்க்குறதுக்கு ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னுறது ஸ்கொயர் ஷேப்பில் வந்துருச்சு. இப்போ இந்த கேப்பில் வந்துட்டு ரன்னிங் ஒயர் வச்சு பின்ன போகிறோம். இப்போ நான் காமிச்ச இந்த மூணு ஃபிஷ்ஷுமே கொஞ்சம் சின்ன சின்னது தான். ஃபிஷ் பொம்மை கொஞ்சம் பெருசாக வந்துட்டு குழந்தைங்களுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டும் நம்மளோட சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப ஈஸியாக இதை நீங்கள் பின்னிடலாம். இந்த ஃபிஷ் பின்னுறதுக்கு ஒரு ரோல் வரைக்கும் ஒயர் தேவைப்படும். இது நல்லா பெருசாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. டாய்ஸுக்காகவே தனியாக பிளேலிஸ்ட் வச்சுருக்கேன். அதில் இன்னும் நிறைய விதமான பறவைகளை தத்ரூபமாக எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸி மெத்தடில் எப்படி பின்னுறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ பாருங்கள், கேப்பில் நாட் போட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் டேர்ன் பண்ணி நாட் போடுறேன். ஒரு ரவுண்டு ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஒரு ஒயர்லேயும் நாட் போடணும். ஒரு ஒயர் கூட மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ கடைசி ஒயரில் நாட் போடுறேன். ஒரு ரவுண்டு ஃபுல்லாக நாட் போட்டாச்சு. நாலு பக்கத்துலேயும் பாருங்கள் ஈக்குவலாக ஸ்கொயர் ஷேப்பில் வந்துருச்சு. அந்த கிராஸ் not போடும்போது ரெண்டு ரெண்டு அந்த ஒயரை விட்டதுனால தான் இந்த மாதிரி நமக்கு வந்திருக்கு. ஓகே, இப்போ ஆரம்பித்த நாட்டையும் முடித்த நாட்டையும் லேடர் not போட்டு ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, இந்த நாட்டில் இருக்கிற ஒயரை கீழே கொஞ்சம் லூஸ் பண்ணணும். இப்படி மேல் பக்கம் கொஞ்சம் லூஸ் பண்ணணும். அடுத்து ரன்னிங் ஒயரை இப்படி மேல் பக்கம் பார்த்த மாதிரி மடிங்க. மடித்து இந்த லூப்புக்குள்ளே இப்படி போடணும். கடைசியாக இதே நாட்லேயே மேல் பக்கம் பிங்க் ஒயர் போகுது இல்லையா, அதை எடுத்து இந்த ரன்னிங் ஒயர் லூப்பில் போடணும். ஃபஸ்ட்டு மேல் பக்கம் போகிற ஒயர் பிடிச்சிழுங்க, அப்புறம் ரன்னிங் ஒயர் பிடிச்சிழுங்க, நாட்டு டைட் ஆயிரும். ஆரம்பித்த நாட்டையும் முடித்த நாட்டையும் லேடர் not போட்டு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இன்னும் ஒரு round white colour running wire வச்சு பின்ன போகிறோம்.
உள்ளுக்குள்ளே இருக்கிற ரன்னிங் ஒயரை இப்படி வெளிப்பக்கமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒயரில் நாட் போடுங்க. எந்த ஒயரில் நீங்கள் லேடர் not போட்டிங்களோ ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயரில் தான் அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ரன்னிங் ஒயரை வச்சு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒயரில் சுற்றி நாட் போட்டுகிட்டே வாங்க. ஒரு ரவுண்டு ஃபுல்லாக பின்னி காமிச்சேன் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் பின்னணும். ஒரு ரவுண்டு ஃபுல்லாக பின்னி முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது ரவுண்டு ஃபுல்லாக பின்னி முடிச்சிட்டேன். பின்னி முடிச்சதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு இப்போ ஆரம்பித்த நாட்டையும் முடித்த நாட்டையும் லேடர் not போட்டு ஜாயின் பண்ணுறேன். லேடர் not எப்படி போடுறதுன்னு தனியாக கூட வீடியோ கொடுத்துருக்கேன். மேலே ஐ கார்டில் அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து சேனல் வச்சுருக்கேன். அதில் ஆயிரத்துக்கும் மேலே ஒயர் கிராஃப்ட்லாம் எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். நம்மளோட சேனலில் இல்லாத பேஸ்கெட் மாடல் கிடையாது. பிகினர்ஸ் பின்னி பழகிறதுக்கு ஓல்டு மாடல் பேஸ்கெட்டை தவிர மீதி எல்லாமே என்னோட நியூ ஐடியா தான். இப்போ ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு இந்த எல்லா ஒயர்ஸையும் இதுக்குள்ளேயே நம்ம சொருகி விட போகிறோம். ஒரு ஒயர் கொஞ்சம் சின்னதும் பெருசுமாக இருக்கும். ஸோ ஈக்குவலாக கட் பண்ணிக்கிறேன். ஈக்குவலாக கட் பண்ணிவிட்டு இந்த ஒயரை சொருகி விட்டுடலாம். கட் பண்ண இந்த ஒயர்ஸ் வேஸ்ட்டாக போயிடும்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டு ஒயர்களில் அழகான பூக்கள் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஃப்ளவர்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளவர் வேஸுக்காகவே தனியாக ப்ளேலிஸ்ட் வச்சுருக்கேன். அந்த ப்ளேலிஸ்ட்டில் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த ஒயர் எல்லாத்தையும் இந்த வந்துட்டு பிரமிடுன்னு வச்சுக்கலாம். பிரமிட் மாதிரியே இருக்கு இல்லையா இது பார்க்குறதுக்கு. இந்த பிரமிட்குள்ளே சொருகி விடுறேன். கோன் மாதிரி இருந்தால் இது கோனுன்னு சொல்லலாம். இது கோன் மாதிரியும் இல்லை, பார்க்க பிரமிட் மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கு பிரமிடுன்னே பேர் வச்சிடலாம். பிரமிட் கூட எப்படி பின்னுறதுன்னு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். அடுத்து வந்துட்டு ஒரு நியூ ஐடியா பாதி பின்னி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அதில் கொஞ்சம் வேலை அதிகம். இன்றைக்கி ஒரு வீடியோ போடணுமே அப்படின்றதுனால சின்னதாக இந்த நைட் lamp வந்துட்டு போட்டிருக்கேன். இந்த பிரமிட்குள்ளே ஒரு மூணு நாட்குள்ளே மட்டும் இந்த ஒயர்ஸை சொருகி விடுங்க. மீதி எக்ஸ்ட்ரா ஒயர் இருந்துச்சுன்னா அதை சிசரை வச்சு கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லா ஒயரையும் சொருகி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ குட்டியாக பிரமிட் ஈஸி மெத்தடில் பின்னி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த பிரமிடை நிற்க வைக்கிறதுக்காக ஸ்டாண்டு பின்ன போகிறோம். இந்த ஸ்டாண்டு பின்னுறதுக்கு நாலு ஒயர், ஒரு ஒரு ஒயரும் ஒன்னே கால் அடி கட் பண்ணிக்கோங்க போதும். எப்பவும் போல் கட் பண்ண ஒயர்ஸை ரன்னிங் ஒயரில் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். லெஃப்ட் சைடு ஒரு கால் அடி ஒயரை விட்டுருங்க. கால் அடி ஒயரை விட்டுட்டு கட் பண்ண ஒயரை சரிசமமாக மடித்து எப்பவும் போல் நாட் போட்டுக்கோங்க. நம்ம இந்த பிரமிட் பின்னும்போது எப்படி அந்த ஒயர்ஸை ஜாயின் பண்ணமோ அதே மாதிரி ஜாயின் பண்ணணும். ஒயர் ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாவது ஒயரை ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து மூணாவது ஒயரை ஜாயின் பண்ணுறேன். அடுத்து நாலாவது ஒயரை ஜாயின் பண்ணுறேன்.
கட் பண்ண நாலு ஒயரையும் ஜாயின் பண்ணியாச்சு. ரைட் சைடும் ஒரு கால் அடி ஒயரை விட்டுட்டு கட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து மேல் பக்கத்தில் ரெண்டு வரிசையும் கீழ் பக்கத்தில் ஒரு வரிசையும் பின்ன போகிறோம். ஸ்கொயர் ஷேப்பில் நாலுக்கு நாலுன்னு சொல்லிட்டு பின்ன போகிறோம். லெஃப்ட் சைடு காலடி ஒயரை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஒயரில் நாட் போட்டுக்கோங்க. லெஃப்ட் சைடு போகிற ஒயரில் இன்னும் ஒரு ரவுண்டு தான் நம்ம பின்ன போகிறோம். அந்த ஸ்டாண்டு வந்துட்டு ஒரு கூடை மாதிரி, அதாவது ஒரு ட்ரே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் ஒரு அரை அடி ஒயரை விட்டுக்கோங்க. ஒரு மூணு ரவுண்டு பின்னிங்கன்னாக்கா அது ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக வரும். இப்போ நான் பின்னுற இந்த ஸ்டாண்டு ஃப்ளாட்டாக வந்திருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வரிசை பின்னியாச்சு. பின்னிட்டு ரைட் சைடு காலடி ரன்னிங் ஒயரை விட்டுட்டு கட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து இதுக்கு மேலே இன்னொரு வரிசை பின்னுறேன். இது ரொம்ப சின்ன night lamp. இதை வந்துட்டு ஷோ கேஸில் நீங்கள் ஒரு ஷோ பீஸாக வச்சுக்கலாம், அவ்வளோதான். இதை விட பெருசாக நான் வீடியோ போடுறேன். ஆனால் ஸ்டாண்டு வந்துட்டு கொஞ்சம் வேறு மாதிரி போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நியூ ஐடியாஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். என்னோட இந்த எஃபர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு போடுங்க. இப்போது சென்டர்லேருந்து மேல் பக்கத்தில் ரெண்டாவது வரிசை பின்னி முடிச்சாச்சு. சென்டரோடு சேர்த்து மூணு வரிசை. இப்போது ரைட் சைடு காலடி ரன்னிங் ஒயரை விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கத்தில் ஒரு வரிசை பின்னிக்கோங்க. இந்த ஸ்டாண்டு பின்னுறதுக்கு ஒரு அடி ஒயர் இருந்தால் கூட போதும். நான் ஏன் ஒன்றே கால் அடி ஒயர் சொல்லியிருக்கேன்னா, அந்த ஒயரை நம்ம திருப்பி சொருகுவோம் இல்லையா, சொருகும் போது அந்த எண்டு வரைக்கும் சொருகணும். அதாவது இப்போது சைடு வாலோட சேர்த்து மொத்தம் ஆறு ரவுண்டு இருக்குன்னா ஆறு ரவுண்ட்லேயும் அந்த ஒயரை வந்துட்டு சொருகி விடணும். அப்போ தான் அந்த ஸ்டாண்டு வளையாது, நல்லா ஃப்ளாட்டாக ஸ்ட்ரிப்பாக இருக்கும். ஓகே, இப்போ கடைசி நாட் போட்டுக்கிட்டு இருக்கேன். நாட் போட்டுட்டு ரைட் சைடு ஒரு காலடி ரன்னிங் ஒயரை விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. அடுத்து சைடு வால் ஒரே ஒரு ரவுண்டு பின்ன போகிறேன். நீங்கள் ரெண்டு மூணு ரவுண்டு பின்னணும் அப்படின்னாக்கா லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் விடுற ஒயரை அரை அடி விட்டுக்கோங்க. இப்போ மேல் பக்கம் போகிற ஒயரில் ஏதாவது ஒரு ஒயரில் ஸ்டார்ட் பண்ணுறேன். லெஃப்ட் சைடு விடுற ஒயர் வந்துட்டு ரொம்ப சின்னதாகவே விட்டுருங்க. விட்டுட்டு ஏதாவது ஒரு ஒயரில் நாட் போட்டுக்கோங்க. இப்போ ரன்னிங் ஒயர் வச்சு சுற்றி ஒரு ஒரு ஒயர்லேயும் நாட் போட்டு வரணும். நாட் போட்டுட்டு இந்த ரவுண்ட்லேயும் லேடர் not போட்டுக்கோங்க. லேடர் not எப்படி போடுறதுன்னு மேலே ஐ கார்டில் தனியாக கூட கிளியராக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இப்போ அடுத்து இந்த பக்கம் திருப்பி டேர்ன் பண்ணி நாட் போடுறேன் பாருங்கள். நான் ஒரு அடி ஒயருக்கும் கம்மியாக எடுத்தேன், அதனால் ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் ஒன்றே கால் அடி ஒயர் சொல்லியிருக்கேன். இந்த கட் பண்ண ஒயரில் ஆறு நாட் மட்டும் தான் போடுவோம், மீதி ஒயரை உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுருவோம். ஸோ ஒரு அடி ஒயர் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கட் பண்ணேன், அதனால தான் ஒயர் கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. ஆனால் நீங்கள் ஒன்றே கால் அடி ஒயர் எடுத்தீங்கன்னாக்கா சைடு வால் ரெண்டு ரவுண்டு கூட உங்களால் பின்னிக்க முடியும். லெஃப்ட் சைடு விடுற ஒயர் வந்துட்டு ரெண்டு நாட் போட்டுட்டு மீதி உள்ளுக்குள்ளே சொருகி விடுற அளவுக்கு அளந்து விட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டு ரவுண்டு போடுறீங்க அப்படின்னாக்கா ஒரு கால் அடிக்கும் அதிகமாக விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதே மாதிரி ரன்னிங் ஒயர் வச்சு சுற்றி நாட் போட்டு வந்துடுங்க.
இப்போ பாருங்கள், ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு ரவுண்டு ஃபுல்லாகவே பின்னியாச்சு. பின்னி முடிச்சுட்டு ஆரம்பித்த நாட்டையும் முடித்த நாட்டையும் லேடர் not போட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். நம்ம அந்த பிரமிட் பின்னும்போது லேடர் not போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். மேலே ஐ கார்டில் கிளியர் வீடியோ தனியாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். நீங்கள் ரெகுலராக கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ண போகிறீங்கன்னா லேடர் not பின்ன கற்றுக்கிறது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் டைம் போடும்போது கஷ்டமாக இருக்கும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்துடும். இப்போது ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு இந்த எல்லா ஒயர்ஸையும் இதுக்குள்ளேயே சொருக்கி விட்டுருங்க. இப்படி திருப்பி எல்லா ஒயர்ஸையும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் மடித்து சொருகணும். நார்மல் கூடைக்கு சொருக்குவோம் இல்லையா, அதே மாதிரி சொருகணும். சொருகி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். எல்லா ஒயரையும் சொருகியாச்சு. இப்போ அடுத்து இந்த ஸ்டாண்டையும் இந்த பிரமிடையும் நிற்க வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ராடு மாதிரி செய்ய போகிறோம். அது வந்துட்டு ஃபுல் ஆம்லா நாட்டில் செய்ய போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் இந்த ரோலிங் சேர் எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். ப்ளஸ் மாதிரி இருக்கிற இந்த ஸ்டாண்டையும் இந்த சேரையும் ஒன்றா ஜாயின் பண்ணுறதுக்கு ஆம்லா நாட்டில் தான் இந்த ராடு மாதிரி பின்னியிருப்பேன். இதுக்காக நாலு அடியில் மூணு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பிங்க் ஒயர், ஒரு ஒயிட் ஒயர் வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம நார்மல் ஆம்லா நாட் எப்படி போடுவோமோ அதே மாதிரி போட போகிறோம். ஒயிட் ஒயரை சரிசமமாக மடித்து லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த ஒயரை சரிசமமாக மடித்து லெஃப்ட் ஹேண்ட் லூப்பில் ரைட் ஹேண்ட் லூப்பை இப்படி போடணும். ரெண்டு லூப் இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்து மூணாவது ஒயர் இருக்கு இல்லையா, இதையும் சரிசமமாக மடித்து இந்த ரெண்டு லூப்பையும் சேர்ந்த மாதிரி போட்டு இதை வந்துட்டு டைட்டாக வச்சுக்கோங்க. இந்த ஒயிட் ஒயர் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒயர் பின்பக்கம் சுற்றி வருது இல்லையா, இதை இப்படி மேலே பார்த்த மாதிரி வைக்கணும். ரெண்டாவது ஒயர் இதுவும் பின்பக்கம் சுற்றி வரும், திரும்பின ஒயர். இதை எடுத்து இந்த ஒயிட் லூப்பில், அதாவது ஃபர்ஸ்ட் லூப்பில் மட்டும் போடணும். அடுத்து மூணாவது ஒயர் இதுவும் பின்பக்கம் சுற்றி வரும். இந்த ஒயர் எடுத்து ரெண்டு லூப்லேயும் போடணும். இதுதான் நார்மல் ஆம்லா not. இப்போ ஃபஸ்ட்டு ஆம்லா not போட்டாச்சு. இந்த ஒரு ஆம்லா நாட்டில் ஆறு ஒயர் போகுது இல்லையா, இந்த ஒயரை ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கிறது ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடாது. ஆம்லா நாட் போடும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் வரும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஒயரை செக் பண்ணியாச்சு. அடுத்து ரெண்டாவது ஒயரை செக் பண்ணுறேன். அடுத்து மூணாவது ஒயரையும் செக் பண்ணிக்கிறேன். எந்த ஒயர் பெருசாக இருக்கோ அதை இப்படி தள்ளி ஆப்போசிட் ஒயரை பிடிச்சி இழுத்தீங்கன்னா கரெக்டாயிரும். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா மேலே மேலே ஆம்லா நாட் போட்டு தான் இந்த ராடு மாதிரி நம்ம பின்ன போகிறோம். அடுத்து ஆம்லா நாட் போடுறதுக்கு இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு நம்மளை பார்த்த மாதிரி இருக்கு இல்லையா அந்த ஒயரை இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் மடிக்கணும். அடுத்து பக்கத்தில் இருக்கு இல்லையா ரைட் சைடு பக்கத்தில் இருக்கிற ஒயரையும் நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயருக்கு மேலே படுற மாதிரி இப்படி மடிக்கணும். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஒயரை மடித்தாச்சு. அடுத்து ஒயிட் ஒயர் இருக்குது, பக்கத்தில் இருக்கிற ஒயிட் ஒயரை ஆப்போசிட்டில் மடிக்கணும். இதை டைட்டாகவே வந்துட்டு மடிச்சுக்கோங்க. இந்த மூணாவது லூப்பில் ஒயரை நம்ம போட மாட்டோம். இப்போது இந்த மூணு மூணு ஒயரும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. மொத்தம் மூணு ஒயர் இருக்கு இல்லையா, இதில் ஃபஸ்ட்டு ஒயர் பின்பக்கம் சுற்றி வரும். அதாவது ஆம்லா நாட்டில் இருக்கிற ஒயரை இப்படி மேல் பக்கம் பார்த்த மாதிரி வைக்கணும்.
அடுத்து ரெண்டாவது ஒயர், இதுவும் ஆம்லா நாட்டில் இருக்கிற ஒயர் தான். இதை எடுத்து ஒரு லூப்பில் மட்டும் போடணும். இந்த ஃபர்ஸ்ட் லூப்பில் மட்டும் போடணும். அடுத்து மூணாவது ஒயர், இதுவும் ஆம்லா நாட்டில் இருக்கிற ஒயர், மடித்த ஒயர் இல்லை, ஆம்லா நாட்டில் இருக்கிற ஒயர் எடுத்து இந்த ரெண்டு லூப்லேயும் போடணும். இதே மாதிரி தான் அடுத்த அடுத்த நாட்டையும் போடணும். ஒன்று மட்டும் ஸ்லோவாக போட்டு காமிக்கிறேன், அடுத்து அடுத்து கொஞ்சம் ஸ்பீடாக போடுறேன். நம்மளோட சேனலில் மஷ்ரூம் கீ செயின் எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். அந்த மஷ்ரூமோட அந்த தண்டு இருக்கு இல்லையா, அதையும் ஆம்லா நாட்டில் தான் போட்டிருப்பேன். இந்த மஷ்ரூமையும் நீங்கள் கீ செயின் பிளேலிஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ ரெண்டு நாட் போட்டதுக்கு அப்புறம் பட்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிற காட்டனை எடுத்துகிட்டு அந்த ஸ்டிக்கை மட்டும் இதுக்குள்ளே வந்துட்டு இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே மேலே ஆம்லா நாட் போடுவோம். இந்த மாதிரி போடுறதுனால அந்த ஸ்டாண்டு வந்துட்டு வளையாது, நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்கும். இது வைக்கலனாலும் வளையாது, நல்லாவே இருக்கும். இருந்தாலும் அந்த ரோலிங் சேர் பின்னும்போது இதை நான் வச்சுருந்தேன், இதுக்கும் வைக்கலாமேன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி அடுத்த அடுத்த நாட்டு வந்துட்டு மேலே மேலே போடுறேன். அந்த ஸ்டிக்கை வச்சுக்கிட்டே போடுறேன் பாருங்கள். ராடு மாதிரி இந்த ஆம்லா நாட்டில் நம்ம பின்னிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இது இந்த ஸ்டிக்கை விட உயரமாகவே போகும். நான் என்ன பண்ணியிருப்பேன்னா இந்த ஸ்டிக்கு வரைக்கும் பின்னிட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஸ்டிக்கு வந்துட்டு ஜாயின் பண்ணி, அதாவது உள்ளுக்குள்ளே சொருகி மேலே மேலே நாட் போட்டிருப்பேன். ஏன்னா இது வந்துட்டு சின்ன ஸ்டிக்கு, பார்பிக்யூ ஸ்டிக்கு என்கிட்ட இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் தடிமனாக இருக்கிறதுனால இந்த நாட்டை டைட் பண்ணுறதுல கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் பட்ஸில் இருக்கிற இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட காப்பர் கம்பி இருந்துச்சுனாலும் அந்த கம்பியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தடிமனான ஸ்டிக்கோ கம்பியோ எடுத்தீங்கன்னா இந்த நாட் இப்போ நான் டைட் பண்ணுறேன் இல்லையா, இந்த மாதிரி டைட் பண்ண முடியாது. இந்த பட்ஸோட ஸ்டிக் இருக்குது பாருங்கள், இந்த அளவு தான் கரெக்டு. இது வந்துட்டு ஆப்ஷனல் தான், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலே மேலேயே ஆம்லா நாட் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆம்லா நாட் ஸ்லோவாக போட்டு காமிச்சேன் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன், எந்த மாற்றமும் இல்லை. இந்த நாட்டை வந்துட்டு நல்லா டைட் பண்ணணும். இது வந்துட்டு திருமண ஒயரில் நாட் போடுறதுனால கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்த நாட் நம்ம போடும்போது பாருங்களேன், பள்ளமான பக்கம் மேல் பக்கம் வருமா, அந்த நாட்டு போட்டு டைட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நல்லா டைட் பண்ணணும். இப்போ அந்த பள்ளமான ரிவர்ஸ் பக்கம் பாருங்கள், மேல் பக்கம் பார்த்த மாதிரி நமக்கு வந்துடும். இந்த நாட்டு டைட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா லூஸ் அதிகமாக வரும். இருந்தாலும் நல்லா டைட் பண்ணணும். இப்போ திருமண பக்கம் நாட் போட்டாச்சு. நாட் போட்டுட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயே இன்னொரு ஆம்லா நாட் போடணும். இந்த ஒரு ஆம்லா நாட் மட்டும் போட்டு காமிக்கிறேன். இதுக்கு மேலே அடுத்த அடுத்த நாட்டை நீங்களே போட்டுக்கோங்க. இப்போ இந்த நாட் பாருங்கள், இது போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். திருமண ஒயரில் நாட் போடுறது ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த ஸ்டிக்கு இருக்கு இல்லையா, அந்த ஸ்டிக்கு வரைக்கும் நாட் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ அடுத்து பின்னும்போது பாருங்கள், இதுக்கு மேலேயே இன்னொரு ஸ்டிக்கை இன்சர்ட் பண்ணுறேன். இதுக்கு மேலேயே இன்னொரு ஸ்டிக்கை வச்சுட்டு எப்பவும் போல் நாட் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு not போட்டுக்கிறேன். நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் ஸ்டிக்கை இன்சர்ட் பண்ணிவிட்டு டைட் பண்ணுவேன். ஆம்லா நாட்டில் இந்த ராடு மாதிரி பின்னுறதுக்கு நாலு அடி ஒயர் சொல்லியிருக்கேன். ஸோ நாலு அடி ஒயர் எவ்வளோ இருக்கோ ஃபுல்லாகவே பின்னிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நாட் போட்டாச்சு. நாட் போட்டுட்டு இந்த ஸ்டிக்கை வந்துட்டு இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கழண்டு வராது அந்த ஸ்டிக்கு. அடுத்து இதுக்கு மேலே மேலேயே நான் ஆம்லா நாட் எப்பவும் போல் போட்டுக்கிறேன். இப்போ இதே மாதிரி நாலு அடி ஒயரில் ஃபுல்லாக பின்னணும். பின்னி முடிச்சுட்டு பார்க்கலாம். டபுள் கலரில் ஆம்லா நாட்டில் இந்த ராடு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு. இப்போ இந்த ஒயர்ஸ் எல்லாத்தையும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் மடித்து சொருகி விட போகிறோம். கடைசி நாட்டு வந்துட்டு ஒயரோட அந்த ரிவர்ஸ் சைடு இருக்கு இல்லையா, பள்ளமான பக்கம், அது மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் மடித்து சொருகும் போது அந்த பள்ளமான பக்கம் உள்ளுக்குள்ளே நமக்கு போகும். இதை மடித்து சொருகிறதும் ஈஸியாக இருக்கும். சப்போஸ் அந்த ரைட் சைடு மேலே இருக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா இப்படி மடித்து சொருகும் போது பள்ளமான பக்கம் மேல் பக்கம் வரும், நாட்டு வந்துட்டு டைட் ஆகாது, லூஸாகவே இருக்கும். ஸோ இதையும் கவனிச்சுக்கோங்க. இந்த ஆம்லா நாட்டில் ஆறு ஒயர் இருக்கும். ஸோ ஆறு ஒயரையும் இந்த மாதிரி மடித்து சொருகி விடணும். ஆறு ஒயரையும் மடித்து சொருகி விட்டுட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இந்த ஒயர்ஸை கட் பண்ணிடாதீங்க. இதை தான் ஸ்டாண்டில் வந்துட்டு நம்ம சொருகி விட போகிறோம். இந்த ஸ்டிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கு இல்லையா, இதை கட் பண்ணிடுறேன். இப்போது இந்த ஆம்லா நாட்டில் போகிற ஆறு ஒயரையும் தான் இந்த ஸ்டாண்டை நம்ம சொருகி விட போகிறோம். இந்த ஸ்டாண்டோட சென்டரில் இந்த ராடு வைக்கணும். வச்சுட்டு அந்த சுற்றி இருக்கிற ஹோல் வழியாக இந்த ஆறு ஒயரையும் ரிவர்ஸ் சைடு வந்துட்டு கொண்டு போகணும். நடுவில் நாலுக்கு நாலு நாட்டு இருக்கு இல்லையா, அதில் தான் இந்த ராடு படுற மாதிரி வச்சுட்டு அதை சுற்றி இருக்கிற அந்த எட்டு ஹோல் வழியாகவும் இந்த ஒயர்ஸை வந்துட்டு உள்ளுக்குள்ளே கொண்டு போகணும். ராடில் ஆறு ஒயர் தான் இருக்கும். இருந்தாலும் அந்த ஸ்டாண்டில் எட்டு ஹோல் இருக்கு இல்லையா சென்டரில், அந்த எட்டு ஹோல்குள்ளே ஏதாவது ஆறு ஹோல்குள்ளே இந்த ஒயர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போகணும். கரெக்டாக சென்டர் பார்த்து வைக்கணும், கொஞ்சம் கூட கிராஸ் வரக்கூடாது. இந்த நைட் லேம்புக்குள்ளே லைட் செட் பண்ணலாம். இதுக்குள்ளே லைட் எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக சென்டரில் இந்த ராடு வந்துட்டு செட் பண்ணியாச்சு. செட் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே திருப்பி இந்த எல்லா ஒயர்ஸையும் ரிவர்ஸ் சைடு சொருகி விடணும். ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த ஒயர்ஸ் எல்லாத்தையும் சொருகணும்.
இதே மாதிரி எல்லா ஒயர்ஸையும் குறைஞ்சது ஒரு மூணு நாலு நாட்குள்ளையாவது சொருக்கிக்கோங்க. இந்த ஒயரை பாருங்கள், அப்படியே ஆப்போசிட்டில் மடித்து சொருக்கிறேன். இந்த ஒரு ஒயர் மட்டும் சொருக்கி காமிக்கிறேன். இதே மாதிரி எல்லா ஒயர்ஸையும் சொருக்கிக்கோங்க. அடுத்து அந்த பிரமிட் மாதிரி பின்னோம் இல்லையா, அதில் வந்துட்டு ராடோட இன்னொரு பக்கத்தை ஜாயின் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ எல்லா ஒயரையும் இதே மாதிரி சொருக்கிக்கோங்க. இப்போ ஸ்டாண்டில் வந்துட்டு இந்த ராடு மாதிரி இன்செர்ட் பண்ணியாச்சு. அடுத்து இந்த பிரமிடை வந்துட்டு இதுக்குள்ளே இன்செர்ட் பண்ண போகிறோம். இந்த ராடில் ஒயரும் இல்லை, பிரமிட்லேருந்து நம்ம ஒயரை ஜாயின் பண்ணி பின்னவும் முடியாது. அதனால் இதை மட்டும் க்ளூ வச்சு நான் ஒட்டி விட போகிறேன். இதுக்காக நான் பி செவன் தௌசண்ட் க்ளூ வந்துட்டு எடுத்திருக்கேன். இது வந்துட்டு கிராஃப்ட் ஒர்க் பண்ணுற க்ளூ தான். இது வந்துட்டு நான் மீஷோவில் தான் வாங்கினேன். பி செவன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். வழக்கமாக இந்த மாதிரி ஒயர்லாம் ஒட்டுறதுக்கு நம்மளோட சேனலில் க்ளூ கன் தான் நிறைய யூஸ் பண்ணியிருப்போம். க்ளூ கன் வந்துட்டு எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது க்ளூ சொன்னுங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க. பி செவன் தௌசண்ட் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே ஒட்டும். க்ளூ கன்னு க்ளூ ஸ்டிக்கு கூட மீஷோலேயே அவைலபிளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கம்மி விலை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காகவும் உங்கள் ஷோ கேஸில் வச்சுக்கிறதுக்காகவும் குட்டியாக வந்துட்டு நியூ மாடலில் ஒரு நைட் lamp எப்படி பின்னுறதுன்னு பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் பெரிய நைட் lamp, பெரிய கூடைகள்லாம் எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலில் வீடியோ கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி நியூ ஐடியாஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னும் நம்மளோட சேனலில் இல்லாத பேஸ்கெட் மாடலே கிடையாது. எல்லா விதமான முடிச்சுக்களையும் விதவிதமான குடைகள் வீடியோஸ் நிறைய இருக்குது. நேரம் கிடைக்கும் போது அதையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thanks for வாட்சிங்.